ஓம் சாந்தி. நான் தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்ற ஆத்மா. நான் எப்பொழுதும் நிறைந்தவராகவும் சமமாகவும் இருக்கும் ஆத்மா. நான் புண்ணிய கணக்கை சேமிப்பு செய்யும் ஆத்மா. முழு நாளில் எவ்வளவு நேரம் தந்தையை நினைவு செய்தேன்? எந்த தவறும் செய்யவில்லையே என்று எனது கணக்கை சோதனை செய்கின்றேன். ஏனென்றால் நான் வியாபாரியாக இருக்கின்றேன். பல பிறவிகளாக நான் என்ன செய்தேனோ, எது முன்னால் வந்து கொண்டிருக்கிறதோ அவை அனைத்திலிருந்தும் எனது புத்தி யோகத்தை நீக்கி சதோப்பிரதானம் ஆவதற்காக தந்தையை நினைவு செய்வதற்கான முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். நாலாபுறத்திலிருந்தும் புத்தியை நீக்கி உள்முகமாகி நான் தந்தையை நினைவு செய்கின்றேன். சேவையின் பலனை ஆதாரமாக கொடுப்பதால் எனக்கு அளவற்ற குஷி இருக்கின்றது. ஆன்மீக தந்தையும் எல்லையற்ற தந்தையாக இருக்கின்றார். ஆன்மீக குழந்தையாகிய நாமும் எல்லையற்ற குழந்தைகளாக இருக்கின்றோம். நான் இப்பொழுது படைப்பவர் மற்றும் படைப்பை அறிந்து கொண்டேன். படைக்கக்கூடியவர் ஒரு தந்தையாவார். இது பாரதத்திற்கான யோகா ஆகும். தந்தை வருவதும் பாரதத்தில்தான். பாரதவாசிகளுக்கு தான் நினைவு யாத்திரையை கற்றுக் கொடுத்து பாவனமாக ஆக்குகின்றார். உயர்ந்ததிலும் உயர்ந்தது பக்தர்களின் மாலையாகும்.
பக்த மாலைக்கு பிறகு ஞானமாலை இருக்கின்றது. நான் இப்பொழுது திரும்பி வீட்டிற்கு செல்ல வேண்டும் மற்றும் ஆத்மா அபிமானியாக ஆக வேண்டும். இந்த ஞானத்தை தந்தை மட்டுமே கொடுக்கின்றார். அவருடைய ஞானத்தையும் கொடுக்கின்றார். என்னை தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆக்குகின்றார். நான் ஆத்மா இப்பொழுது பரமாத்மாவிடம் தொடர்பு ஏற்படுத்துவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். பரமாத்மா நிராகார ருத்ரனாக இருக்கின்றார். முழு உலகமும் பதித்தமாக இருக்கின்றது. பிறகு பாவனமாக ஆக வேண்டும். இப்பொழுது பாவன உலகம் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கின்றது. என்னிடத்தில் எத்தனை தெய்வீக குணங்கள் இருக்கின்றன? எந்த அளவிற்கு தந்தையை நினைவு செய்கின்றேன்? எந்த அளவிற்கு நான் அசரீரியாகிக் கொண்டிருக்கின்றேன் என்று சோதனை செய்கின்றேன். இப்பொழுது முழு மாலையும் உருவாகிக் கொண்டிருக்கின்றது. நம்மை போன்று கோடான கோடி பாக்கியசாலிகளாக யாரும் ஆவது கிடையாது. நாலாபுறத்திலிருந்தும் புத்தியை நீக்கி தந்தை ஒருவரை மட்டும் நினைவு செய்வதால் என்னுடைய விகர்மங்கள் விநாசமாகி விடுகின்றன. எதுவெல்லாம் கேட்கின்றேனோ அவை அனைத்தையும் விட்டுவிட்டு நான் சதோப்பிரதானமாக ஆக வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை மட்டுமே நான் உறுதி செய்கின்றேன். மூல விஷயமே தந்தையை நினைவு செய்வதுதான். இதில்தான் முயற்சி இருக்கின்றது.
பல பிறவிகளாக எதுவெல்லாம் செய்தோமோ அவை அனைத்தும் எதிரில் வருகின்றன. ஆகவே அனைத்து தரப்பிலிருந்தும் புத்தியை நீக்கி தந்தையை நினைவு செய்யக்கூடிய முயற்சியை நாம் செய்கின்றோம். நாம் அந்தர்முகியாகின்றோம். சேவை செய்வதால் சேவைக்கான குஷியும் ஏற்படுகின்றது. நன்றாக சேவை செய்யும் பொழுது நமக்கு சேவையின் பலனும் கிடைக்கின்றது. சேவையின் அர்த்தமே பலன் தரக்கூடியதாகும். சந்தோஷம் என்பது திருப்தியின் அடையாளமாகும். திருப்தியுடைய ஆத்மா எந்த ஒரு எல்லைக்குட்பட்ட ஆசை, மரியாதை, மதிப்பு, வசதிகள், சாதனங்கள் போன்றவற்றின் எதிர்பார்ப்பை வைத்திருக்க மாட்டார்கள். அவர்கள் எல்லைக்குட்பட்ட அனைத்து விருப்பங்களிலிருந்தும் அப்பாற்பட்டு எப்பொழுதும் நிறைந்தவராகவும் சமமானவர்களாகவும் இருப்பார்கள். நான் மற்ற அனைத்து விஷயங்களையும் விட்டுவிட்டு புத்தியை நாலாபுறங்களிலிருந்தும் விலக்கிவிட்டு சதோப்பிரதானம் ஆவதற்காக அசரீரியாகும் பயிற்சியை செய்கின்றேன். நான் தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றேன். நான் புத்தியில் நல்ல எண்ணங்களை கொண்டு வருகின்றேன். எனது ராஜ்யத்தில் என்ன இருக்கும் என்பதை சிந்தனை செய்து என்னை அதற்கு தகுதியாக சரித்திரம் படைக்கக்கூடியவனாக ஆகின்றேன். சேவை மூலமாக பலன் என்ற பழத்தை பெற்று பழத்தை பெற்று அனைத்து எல்லைக்குட்பட்ட விருப்பங்களிலிருந்து விடுபட்டு எப்பொழுதும் நிறைந்தவனாகவும் சமமாகவும் இருக்கும் ஆத்மா நான்.
உண்மையான உள்ளத்துடன் சுயநலமற்ற சேவையில் முன்னேறி புண்ணிய கணக்கை சேமிப்பு செய்யும் ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.